இன்றைய பதிவில் திருமூலர் சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். பாடல்: எண்ணாயிரத்தாண்டு யோகம் இருப்பினும் கண்ணால் அமுதனை கண்டறிவார் இல்லை, உன்னாடி உள்ளே ஒளியுற நோக்கீர் கண்ணாடி போல கலந்திருந்தானே அப்படின்னு இப்பாடல் இருக்கு. இதற்கான விளக்கத்தை பார்ப்போம். எட்டாயிரம் ஆண்டுகள் கடுந்தவம் புரிந்தாலும் அமுதமாய் இனிக்கும் இறைவனை காண இயலாது. அவ்வாறு கண்டவர்களும் இல்லை. இறைவன் உள்ளத்தில் உறைகிறான். தியானத்தின் மூலம் நெற்றிப்பொட்டில் அவனை காணலாம். கண்ணாடியில் பார்ப்பவருடைய உருவம் எங்கனம் தெளிவாக தெரிகிறதோ அதுபோல் நெற்றிப்பொட்டில் இறைவன் காட்சியளிப்பான். இதுதான் இப்பாடலின் விளக்கம். இதை இன்னும் விளக்கி கூறினால், இறைவனை காண எண்ணற்ற முனிவர்கள் கடும் தவம் புரிகின்றனர். கடும் தவம் புரியறதுனால அவங்களோட உடலை வந்து அவங்களே வருத்திக்கிறாங்க. இதனால வந்து எந்த ஒரு பயனும் கிடையாது அப்படின்னு திருமூலர் சொல்கிறாரு. கண்ணாடியானது வெட்ட வெளியாய் இருக்கின்றது. அதன் முன்னால் வந்து நம்ம நின்னோம்னா நம்ம உருவத்தை வந்து காட்டுது, தெளிவாக காட்டுது. அதுபோல் நம் உள்ளமே கண்ணாடியாகும். நல்லா புரிஞ்சுங்க, நம் உள்ளமே கண்ணாடியாகும். ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து தியானம் செய்வதால் அடிவயிற்றில் இருக்கும் குண்டலினி சக்தியானது சிறிது சிறிதாக மேலெழும்பும். மேலெழும்பி நெற்றி பொட்டுக்கு வருமா. அப்புறம் நெற்றி பொட்டுக்கு வந்து இரண்டு புருவங்களுக்கு மத்தியில் அது தெளிவாக தெரியும். அப்பொழுது தியானம் செய்யும் ஒருவர் பேரின்பத்தில் மூழ்கிறார். அந்த புருவ மத்தியில் தெளிவாக தெரிபவனே இறைவன் அப்படின்னு திருமூலர் வந்து இந்த பாடலில் வந்து சொல்கிறார். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வளமுடன். நாளைய பதிவில் இன்னொரு திருமூலரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம்.